என்று சொல்லிக் கொண்டு தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் கொலவெறியில் இருக்கேன் குறுக்கோருக்கு வந்து எதுவும் பேச்சு கூடாது சும்மா மரியாதை கொடுக்குறோம் கண்ணியமா இருக்கிறோம்னா கம்பெசாம இருக்கணும் கூலினா கூலினா என்ன இருங்க கூலினா என்ன உங்க வீட்டில் வந்து கையெட்டி நிற்கிறான் நானு கூலி உங்க அப்பா தான் கூலி யார்கிட்ட பேசுறது என்னன்னு இல்லையா கூலியா என்ன கூலி நீதான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி நீ சரியான சரியான ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்று காட்டுவாங்க அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியா வேணாமன்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தான் தமிழிசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வேண்டியலா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய இவ தானே நீங்க எல்லாம் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு விட்டேன் அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்கிறாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை ஏற்று அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிங்கிற அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுகிறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியாரை பற்றி பேசுகிறீங்க பெரியார் என்ன பேசுனார் பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு இல்லை பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரிக்கிறீங்க பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது எளிவாக பேசியிருக்காங்களா நீங்கள் சொல்கிற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்கள் நீங்கள் பேசுகிற பெரிய கூலி உங்கள் அப்பா தான் அப்போ நீங்கள் உங்கள் அப்பாவை தான் எடுத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஒரு பெரியாரிஸ்டா நீங்கள் அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்பணும் நீங்க நீங்கள் உங்களையே நான் கனிமொழியாகவே நினச்சி கேள்வி கேட்கிறேன் நீங்கள் ஒரு பெரியாரிஸ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்புலையா உங்க உங்கள் மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் ஊசினா இல்லையா நீங்கள் ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா அதை ஏற்கனமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்கள் கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டா மழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலைன்னு இருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலாம் இல்லை நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இருக்கலாம் இங்க இங்கே கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்டில் நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்று இருக்கலாம் விழுப்புரத்தில் நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒழிப்புண்ண அங்கே ஏமா அந்த பாவப்பட்ட இருக்கான் அதுதானே சாதி உங்களை இன்னும் உங்கள் இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிகாரன் நம்புகிறான் பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சுருக்கீங்க நீங்கள் அப்படி தானே தூத்துக்குடியில் ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை நான் உங்க ஆள் உங்கள் சாதியாள் அதுவும் நம்பிக்கிட்டு கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்கும் முடியுங்க கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின்னு திரு முக்கா தமிழரசெல்லாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்கள் சொல்லுங்க அப்போ என்ன இதில் போய் தூத்துக்குள்ள நீ நீங்கள் நீங்கள் வந்து பெரியாரை பற்றி பேசுகிறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியாக உங்கள் அப்பா தான் அந்த உரிமையை நிலைநாட்டின பெரியாரிய பெருமக்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லை சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில் வர்றதில்ல உங்க கட்சியை கொடியை கட்டிட்டு நின்று பிள்ளைகளை தொந்தரவு பண்ணுறான் கேட்டால் வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால தரத்தி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில் நாங்கள் வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ என் நாட்டலை ஏன் ஆட்டளை தூத்துக்குடியில் போட்டியிட்ட இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்களே அங்கே நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க குறிபாத்து தொண்டை குழியில் சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொடை நாட்டல நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தானா இல்லையா எவனோ ஒருத்தன் கொண்டு இருக்கான்ல கொன்றவன் என்ன நடவடிக்கை என்ன சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரிய யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்ப சொல்லு பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துலேயே எழுதுங்க இது ஒன்றில் தான் நீங்கள் சாட்சிட்டு திராவிடங்க என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டிங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறை உருவாக்கினதை தவிர எல்லா இடத்துலையும் தோற்று போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்கள் அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருத சுலோகம் சொல்கிறத போட்டுக்காட்டுட்டா அத்திவரதர் கோயிலில் குடும்பமானின்னு கும்பிட்டியிலா இல்லையா கோயில் கோயிலாக போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போது கோயிலில் குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களாம் நீங்கள நான் முருகனை தொட்டேன் என் தமிழ் இறைன்னு நீங்கள் ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டிங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்கள் சொல்கிற சோக்கால் இந்த பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடன்னா அந்த அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில் தளித்து எழில் மலை பேரில் தளித்து நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா அண்ணனை ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பை பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாள பெண் தாத்தம்பாக்கி பாயி கிடந்தாங்க முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு உட்கார வச்ச சொல்ற பிராமண பொம்பள அதை நீங்க செஞ்சீங்களா எதுக்கு சமூக நீதி எதுக்கு எங்க பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்விய எந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு இல்ல வறுமை அந்த கல்வி இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நாம் படிச்சது நாம் படிச்சது என் தாத்தம் கட்டின பள்ளிக்கூடம் அரண் ஊர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர்கல்வி என்னை என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவங்கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படித்து வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை எங்கள் ஐயா பெரியார் பேர் எங்கள் அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினி அன்பழகினி பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியாக காதுகளாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளை எழுதி வச்சு கொடுத்துட்டு அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துட்டு

வாடகை கேட்க ஒரு ஒரு எங்கடாவே இருக்கா என் நம்பி இவன் சொல்லுங்க அடுத்தா ரெண்டு மணி நேரத்துல விண்ணுருக்கு கிளைக்கில ஏறி இங்க வரவே மையம் நம்பிக்கையோடு